நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் அற்புதம். நான் கோபாலகிருஷ்ண தேசாய், கர்நாடகாவின் பெங்களூரிலிருந்து. நான் தர்மா நிகழ்ச்சிகள் மற்றும் வகுப்புகளில் கலந்து கொள்வதன் மூலம் எனக்குள் ஒரு ஆழமான மாற்றம் நிகழ்வதை காண்கின்றேன். எனக்குள் ஏற்படும் வலி தங்குவதில்லை. சவால்கள் எழுந்தாலும் அவை துயரமளிப்பதில்லை. கடந்த கால உணர்ச்சிகள் நிகழ்காலத்திற்கு தொடர்வதில்லை. ஒவ்வொரு கணமும் புதியதாக இருப்பதை உணர்கின்றேன். உள்ளே தெளிவு இருக்கிறது. எண்ணங்கள், உணர்ச்சிகள் அல்லது தேர்வுகளுக்கு இடையே எந்த உள் போராட்டமும் இல்லை. மக்களின் வார்த்தைகள் அல்லது செயல்கள் இப்போது என்னை ஆழமாக காயப்படுத்துவதில்லை. நான் பாதிக்கப்படாமல் இருக்கின்றேன். ஒரு காலத்தில் என்னை தூண்டிய சூழ்நிலைகள் இப்போது என்னை தொந்தரவு செய்யாமல் கடந்து செல்கின்றன. குற்ற உணர்வு என்னுள் தங்காமல் எழும் வேகத்தில் மறைந்து விடுகிறது. நான் இப்போது மக்களையோ அல்லது சூழ்நிலையையோ எடை போடுவதில்லை. கருத்துக்கள் இல்லாமல் விஷயங்களை அப்படியே பார்க்கின்றேன். தேவையற்ற எண்ணங்கள் இல்லை. மனம் அமைதியாக இருக்கிறது. எண்ணங்கள் எழுகின்றன, ஆனால் அவை ஆதிக்கம் செலுத்துவதில்லை, மேலும் நீடிப்பதில்லை. எண்ணம், மனம் மற்றும் சுயத்துடன் என்னை அடையாளப்படுத்திக் கொள்வதில்லை. நான் எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் பார்க்கின்றேன், ஆனால் நான் அவையாக மாறுவதில்லை. நான் பார்வையாளராக மட்டுமே இருக்கின்றேன். சில நேரங்களில் ஒரு ஆழமான உள் அமைதி எழுகிறது. அது ஒரு பேரமைதியாக நிலவுகிறது. எந்த காரணமும் இல்லாமல் ஒரு மென்மையான இயற்கையான மகிழ்ச்சி உள்ளிருந்து பாய்கிறது. வாழ்க்கை என்னும் நாடகத்திற்குள் இழுக்கப்படாமல் நான் சாட்சிபாவ நிலையிலிருந்து பார்க்கின்றேன். கடந்த காலத்திலோ அல்லது எதிர்காலத்திலோ தொலைந்து போகாமல் நான் முழுமையாக நிகழ்காலத்தை அனுபவிக்கின்றேன். மனத்தின் இடையூறு இல்லாமல் நான் வாழ்க்கையை தெளிவாக பார்க்கின்றேன். அமைதியான உள் உயிர் சக்தி உள்ளது. அது நிலையானதாக, ஆதரவளிப்பதாக உள்ளது. அன்பு எனக்குள் இருக்கும் ஆனந்த நிலையிலிருந்து இயற்கையாக பாய்கிறது, தேவையின் அடிப்படையில் அல்ல. வெளிப்புற விஷயங்கள் பரபரப்பாக இருக்கும் போது கூட ஒரு ஆழமான நிலையான அமைதி நிலவுகிறது. வாழ்க்கை நிகழ்காலத்தை அனுபவிப்பதிலேயே இருக்கிறது. அதை நான் முழுமையாக உணர்கின்றேன். சில நேரங்களில் மென்மையான, உள்ளடக்கிய மற்றும் நிபந்தனையற்ற கருணை தானாகவே எழுகிறது.
இந்த முக்தி நிலைகள் ஒரு தெய்வீக பரிசாக வெளிப்படுகின்றன. இதை அருளிய ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் மேல் என் இதயம் நன்றியால் நிரம்பி வழிகிறது. அன்புடனும் பயபக்தியுடனும் உமது புனித தாமரை பாதங்களில் இப்போதும் எப்போதும் என்னை முழுமையாக அர்ப்பணிக்கின்றேன்.